டைரக்டர் அச் வினோத் டைரக்ஷன்ல நம்ம தளபதி விஜய் அவர்கள் ஹீரோவா நடிச்சிருக்க படம் தான் ஜனநாயகன். இந்த படத்துல ஹீரோயினா ஆக்டர் பூஜா ஹெக்டே நடிச்சிருக்காங்க. முக்கியமான கேரக்டர்ல ஆக்டர் மமிதா பிஜு அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு எப்பயும் போல நம்ம அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன் படம் 2026 ஜனவரி 9 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இன்னும் ரிலீஸுக்கு 30 டேஸ் இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மூவி டீம். டைரக்டர் கார்த்திக் சுப்ராஜோடைய ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷனும் டைரக்டர் லோகேஷ் கனகராஜோடைய ஜி ஸ்குவாட் ப்ரொடக்ஷனும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு புது படத்தை டைரக்டர் ரத்தனகுமார் டைரக்ஷன் பண்றாரு. இன்னைக்கு அவர் டைரக்ஷன் பண்ணக்கூடிய அந்த புது படத்துடைய அபிஷியல் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு 29 அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய கதையை ஃபர்ஸ்ட் நம்ம தனுஷ் அவர்கள் கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. கதை ரொம்ப சூப்பரா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, பண்ணணும்னு ஆசையா தான் இருக்கு. இப்போ நான் வரிசையா நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கேன், அதனால இப்போ என்னால இந்த படத்தை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம படம் லவ் ஸ்டோரி சூப்பரா இருக்கு, இந்த படத்தை ஒரு புதுமுக ஹீரோ வச்சு எடுங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு புதுமுக ஹீரோ வச்சு தான் 29 அப்படிங்கிற இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு டைரக்டர் ரத்தனகுமார். 29 அப்படிங்கிற இந்த படத்துல ஹீரோயினா ஆக்டர் பிரீத்தி அசேரா தான் நடிச்சிருக்காங்க.